கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். நாம் வாசிக்கிற இருக்கிற வசனம் மத்தேயுக்கு 28ல 18வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்ன பண்றாராம்? இயேசு உயிர் தெழுந்த இயேசு முதலாவது என்ன பண்றார்? சீஷர்களுக்கு காட்சியளித்து அவர் சீஷர்கள் மத்தியில இப்ப உரையாடும் போது முதலாவது வார்த்தையாய் சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. அப்ப அவருக்கு கீழே தான் எல்லாமே என்ன பண்ணப்படுகிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த அதிகாரம் அவருக்கு, அந்த அதிகாரம் இவருக்கு அப்படின்னு நம்ம யாருக்கும் பிரித்து கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லா அதிகாரத்தையும் சொந்தக்காரர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் தமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும் விதமாக எல்லா அதிகாரத்தையும், பூமியில் இருக்கிற அத்தனை அதிகாரத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக என்ன பண்ணியிருக்கார், கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை தான் வச்சுதான் நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேகர் பேய்களை துரத்துறாங்க, நோய்கள்ல இருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி விடுதலை உண்டு கொடுக்குறாங்க. அநேகர் கஷ்டங்கள்ல இருந்து பாடுகள்ல இருந்து விடுதலை கொடுக்கும் விதமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உபயோகப்படுத்துறாங்க. இதுக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் அவருக்கு எல்லா அதிகாரமும், பூமியில் இருக்கிற அத்தனை அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தை கொண்டு உங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற தடைகள் எதுவாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய மலையாவே உங்களுக்கு முன்னாடி நின்னாலும் சரி, பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வல்லமை, அப்படிப்பட்ட ஒரு நாமத்தை அவர் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை அவர் பெற்றிருக்கிறார். அவ்வளவு சர்வ வல்லமை உள்ள தேவன், அவ்வளவு அதிகாரங்களை பெற்ற தேவன். அவருடைய நாமத்தை கொண்டு நீங்களும் அந்த உச்சரித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன பாடுகள் இருந்தாலும் சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த சுதந்திரம் உங்களுக்கு நிச்சயமாய் தலைமுறை தலைமுறையாய் உங்களுக்கு நிலை நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நாமத்தை உச்சரித்து விடுதலையை பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோமேப்பா. ஏசப்பா, அந்த அதிகாரத்துல எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்துல மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமே காணப்படுகிற எல்லா மலைகளும் அப்பா விலகி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம். எங்களுக்கு காணப்படுகிற எல்லா சத்துருவின் கட்டுகளும் இயேசுவின் நாமத்துல விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்துல. கர்த்தருடைய ஆளுகை எங்கள் மேல, எங்கள் குடும்பங்கள் மேல, தலைமுறைகள் மேல கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆளுகை செய்யுங்க அப்பா. உம்முடைய ஆளுகைக்குள்ள அப்பா தகப்பனே நாங்களும் காணப்பட எங்களை பாக்கியவான்களாய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. God bless you. God.